ஒரு கேள்வி, பெண்களால் ஏன் போப்பாண்டவராக முடியாது? இது வெறும் மத கட்டுப்பாடா, இல்லை ஆணாதிக்கத்தின் அடையாளமா, அல்லது இயேசுவின் சொந்த முடிவா? இன்று 2000 ஆண்டுகால கத்தோலிக்க ரகசியத்தை உடைக்கிறோம். Welcome to Joren Editz. பெண்கள் போப்பாண்டவர்களாக பதவி வகிப்பதற்கு அனுமதி இல்லை என்பது மத, வரலாற்று மற்றும் நிர்வாக அடிப்படைகளால் விளக்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணங்கள் என்ன? இயேசுவின் முன்மாதிரி மற்றும் பைபிள் அடிப்படை. இயேசு தனது 12 அப்போஸ்தலர்களை ஆண்களாக தேர்ந்தெடுத்தார். இது கத்தோலிக்க திருச்சபையால் குருத்துவ சேவையின் மாதிரி என விளக்கப்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் மரிய மகதலேனா போன்ற பெண்கள் இயேசுவின் பணியில் முக்கிய பங்கு வகித்தாலும் அவர்கள் அப்போஸ்தலர்களாக அங்கீகரிக்கப்படவில்லை. புனித பவுலின் கடிதங்களில் 1 தீமோத்தேயு 2:12 பெண்கள் ஆண்களுக்கு மேல் அதிகாரம் செலுத்தக்கூடாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வரலாற்று சூழ்நிலையில் விளக்கப்படுகிறது. திருச்சபையின் மாறாத மரபு. 1994 போப் ஜான் பால் வெளியிட்ட சுற்றுமடலில் பெண்களை குருக்களாக நியமிக்க திருச்சபைக்கு எந்த அதிகாரமும் இல்லை என தெளிவாக கூறினார். இது மத கோட்பாட்டின் பகுதியாக கருதப்படுகிறது. போப் பிரான்சிஸ் இதை மீண்டும் 2013 உறுதிப்படுத்தினார். இந்த விவகாரம் அப்பொழுது முடிவுற்றது. போப்பின் தேர்வு முறை. போப்பாண்டவரின் தேர்வு கார்டினல்களின் குழு மூலம் நடைபெறுகிறது. ஒருவர் கார்டினலாக ஆக குருவாக வேண்டும், ஆயராக வேண்டும், கார்டினல் என படிப்படியாக உயர வேண்டும். குருவாக நியமனம் பெற ஆணாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். எனவே பெண்கள் இந்த சங்கிலியில் ஈடுபடவே முடியாது. தத்துவ ரீதியான விளக்கம். கத்தோலிக்க திருச்சபை குருத்துவத்தை இயேசுவின் பிரதிநிதி என கூறுகிறது. இயேசு ஒரு ஆண் என்பதால் குருத்துவ பணியில் ஆண்களுக்கு மட்டுமே என்ற நிலைப்பாடு உள்ளது. திருவருட்சாதனங்கள் நிர்வகிப்பதில் குரு ஒரு ஐக்கன் ஆஃப் கிரைஸ்ட் ஆக செயல்படுகிறார் என்பது மத கோட்பாடு. விமர்சனங்கள் மற்றும் நவீன சவால்கள். ஆணாதிக்கம் என்ற குற்றச்சாட்டு. பலர் இதை பழமைவாத சமூக அமைப்பின் விளைவு என்கின்றனர். எடுத்துக்காட்டாக, மரிய மகதலேனா அப்போஸ்தலர்களுக்கு அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படுகிறாள். எனவே அவளுடைய பங்கு ஏன் புறக்கணிக்கப்பட்டது என்ற கேள்விகள் எழுகின்றன.
மற்ற கிறிஸ்தவ பிரிவுகள் ஆங்கிலிக்கன், லூத்ரன், மெதடிஸ்ட் திருச்சபைகள் பெண்களை குருக்களாகவும் ஆயர்களாகவும் நியமிக்கின்றன. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை இதை ஏற்கவில்லை. போப் பிரான்சிஸின் சீர்திருத்தங்கள். 2021இல் பெண்கள் திருத்தொண்டர்களாக சேவை செய்ய அனுமதி குறித்து ஆய்வு நடந்தது. ஆனால் இது குருத்துவத்திற்கு சமமானதல்ல. எதிர்கால சாத்தியங்கள். தற்காலிகமாக இந்த நிலை மாறுவதற்கான அறிகுறிகள் இல்லை. ஆனால் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்க போப் பிரான்சிஸ் வத்திக்கானில் உயர் பதவிகளில் பெண்களை நியமித்துள்ளார். எடுத்துக்காட்டாக 2023இல் ஒரு பெண் வத்திக்கான் வெளியுறவு பணித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். திருச்சபையின் 2000 ஆண்டு கால மரபை மாற்றுவது எளிதல்ல. ஆனால் சமூக அழுத்தங்கள் தொடர்ந்தால் எதிர்காலத்தில் விவாதங்கள் தீவிரமாகலாம். பெண்கள் போப்பாண்டவராக முடியாது என்பது திருச்சபையின் மரபு, பைபிளின் விளக்கம் மற்றும் தத்துவ அடிப்படைகளால் வரையறுக்கப்படுகிறது. இது ஆணாதிக்கம் அல்லது பாகுபாடு என்ற சிலர் குற்றம் சாட்டினாலும் கத்தோலிக்கர்கள் இதை இயேசு அமைத்த சபையின் அடிப்படை கட்டமைப்பு என்று நம்புகின்றனர். எதிர்காலத்தில் இந்த நிலைமை மாறினால் அது ஒரு பெரிய வரலாற்று மாற்றமாக இருக்கும். இன்று நாம் கற்றது ஒன்று, மரபுகள் மாறலாம், ஆனால் மதம் மெதுவாகத்தான் மாறுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பெண்களுக்கு போப்பின் அதிகாரம் கிடைக்க வேண்டுமா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். புதிய வீடியோவிற்கு Joren Editz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏனென்றால் அடுத்த முறை இன்னும் பெரிய ரகசியத்தை பேச போகிறோம். நன்றி, வணக்கம்.